செஞ்சி அருகே புதுசொரத்தூர் கிராமத்தில் பகவான் கண்ணபிரான் சாமி கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் புதுசொரத்தூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு காளிங்க நர்த்தன என்ற கண்ணபிரான் சாமி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நேற்று முன்தினம் மாலை சிறப்பு பூஜைகளுடன் நிகழ்ச்சிகள் தொடங்கியது. விசேஷ ஆராதனம், எஜமானர்கள் சங்கல்பம், சிறப்பு ஹோமங்கள் ஆகியவை நடைபெற்றது. இரவு முதற்கால யாகசாலை ஹோமம், அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை காலை விஸ்வரூபமும், கோபூஜை, புண்ணியாக வாசனம், கும்ப ஆராதனம் ஆகியவையும் எட்டு மணி அளவில் கும்பங்கள் புறப்பாடாகி விமான கோபுர கலசங்கள் மூலம் அதனைத் தொடர்ந்து மூலவர் கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. பின்னர் கும்பாபிஷேக புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவிலில் பக்தர்கள் சார்பில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. மாலையில் உரியடி திருவிழாவும் இரவு சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சொரத்தூர் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களை சார்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.